தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் கூறியிருக்காரு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கூத்தாடி என்ற கூற்றை சுக்குநூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையம் ஆனார் எம்ஜிஆர். அசைக்க முடியாத வெற்றியாளர் ஆனார். அவரே தமிழக அரசியலின் அதிசயம் ஆனார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தளபதி விஜய் சொல்கிற மாதிரி எம்ஜிஆர் என்றவர் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர். சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி அவர் மிகப்பெரிய சாதனைகளை புரிஞ்சிருக்காரு. இந்திய அளவில் மாபெரும் தலைவராக உருவானார். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தலைவர்களை தாண்டி ஜெயிச்சவர். இன்றைக்கி சின்ன சின்ன தலைவர்கள் தான் இருக்காங்க. அவங்கள தாண்டறதே மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிற நிலைமையில் அன்றைக்கி அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணார். அதே வழியில் சினிமா அரசியல்னு களமிறங்கியிருக்கிற தளபதி விஜய் அவர்களும் வெற்றி பெறுவாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மனதளவிலும் சரி சாதனை அளவிலும் சரி ஓரளவுக்கு நெருங்கினவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு அப்புறமா மூணாவதாக களம் இறங்கி இருப்பவர் தான் தளபதி விஜய் அவர்கள். அவங்களோட இடத்த இவர் பிடிப்பாரான்னு உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.